பெங்களூரு அடுத்த ராயச்சந்திரா பகுதியில் மதுரம்மா கோயில் திருவிழாவின் போது 150 அடி உயர தேர் சாய்ந்ததில் 2 பேர் உயிரிழந்த நிலையில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காற்றின் வேகம் அதிகரித்ததால் தேர் ஒரு பக்கமாக சாய்ந்தது. நேற்று மாலை 5 மணி அளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் 2 பெண்கள் உட்பட 3 பேர் படுகாயமடைந்த நிலையில் விபத்து தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.